மதுரையில் நடக்க இருக்கிற தளபதி விஜயின் தவெக ரெண்டாவது மாநாட்டுக்கு திமுக அரசு செய்கிற இடையூறுகளை பற்றி பார்ப்போம். அந்த இடையூறுகளை பற்றி நாங்கள் விரிவாக பேசுகிறதுக்கு முன்னாடி இந்த காணொலியை பார்த்துட்டு வருவோம்.
சென்னையிலேருந்து நான் வந்திருக்கேன். பேர் சரவணன். நான் வந்து பார்த்தீங்கன்னா தளபதியோட வந்து இரண்டாவது மாநாடை பார்க்கறதுக்காக வந்திருக்கேன். ஸோ வந்து இப்போ நான் வர வழியில் நான் எவ்வளோ தூரம் நான் என்னென்ன பிரச்சனை ஃபேஸ் பண்ண நான் சொல்லிடுறேன். நான் சென்னையிலேருந்து கிளம்பும் போதுலேருந்து பார்த்தீங்கன்னா என்னோட பஸ் ஃபெசிலிட்டிஸ் வந்து எதுவுமே ப்ராப்பராக கிடையாது. ஏன்னா முக்கால்வாசி வந்து பார்த்தீங்கன்னா யாருமே வந்து அலௌடு கிடையாது. ஃபஸ்ட்டு எல்லா ஊர்லேருந்துமே அலௌடு கிடையாது. ஸோ அப்படி அலோவ் பண்ணிங்கன்னா நீங்கள் லைசன்ஸை கேன்சல் பண்ணிவிடுவோம் அப்படின்ற மாதிரி தான் எல்லாருக்கிட்டையும் சொல்லி வச்சிருக்காங்க. ஸோ அவ்வளோ டஃப்பாக தான் நான் வந்து மார்னிங் நான் வந்தேன். காலையில் 4 மணிக்கு நான் மாட்டுத்தாவணி பஸ்ஸில் இறங்கினேன். 4 மணிலேருந்து நான் ஒரு பஸ்ஸுக்கு நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். எல்லா பஸ்ஸும் போகிற ரூட்டு தான். ஆனால் ஒரு பஸ்ஸு கூட வந்து பார்த்தீங்கன்னா எந்த பஸ்ஸுமே வந்து இல்லை போகாது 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 இதே தான் சொன்னாங்க. 4 மணிலேருந்து இதே தான் சொன்னாங்க. நான் எத்தனை மணிக்கு ஏறினேன்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு 9:30 மணிக்கு நான் வந்து ஒரு பஸ்ஸில் ஏறி உட்காடுறேன். அந்த பஸ்ஸு போகிற பஸ்ஸு அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா கமுதி போகிற பஸ்ஸை வந்து முன்னாடி வந்து அந்த ஒரு நியூஸ் பேப்பரை வச்சு அந்த ஒரு ரவுண்டாக அந்த பிளேஸை வந்து ஃபுல்லாக மறைச்சு இந்த பஸ்ஸு போகாது அப்படின்னு சொல்லி ஆளுங்களை ஏற்றிட்டு அந்த பஸ் அங்கே போகாது, எங்களுக்கு அலோடு கிடையாதுன்னு சொல்லிட்டு எல்லா பஸ்லையுமே இந்த ஒரு பிரச்சனை தான் இருக்குது. ஸோ இது எல்லாமே இதுக்கப்புறம் இன்னைக்கு வரவங்களா சரி நாளைக்கு வரவங்களா சரி எல்லாரும் இதே பிரச்சனை தான் ஃபேஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இது வந்து இது எதுக்காக இந்த கரெக்டாக கரண்ட் கவர்மெண்ட் வந்து இப்படி பண்ணுறாங்கன்னு தெரியல. ஓகேங்களா? எதுக்கு இந்த பிரச்சனை வந்து எதுக்கு இப்படி பண்ணுறாங்கன்னு தெரியல. ஆனால் தளபதி வந்து கண்டிப்பாக வருவார். அவருக்கு இவ்வளோ தடைகளை வந்து போடுறாங்க அப்படின்னா அது தப்பான ஒரு விஷயம். அவர் மக்களுக்கு நல்லது செய்யணும்னு வராரு. அதுக்கு எதுக்கு அதை தடுக்கிறாங்கன்றது தெரியல. ஸோ ரெண்டாவது விஷயம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இவர் வந்து
ரெண்டாவது விஷயத்தை சொல்ல விட்டால் பொலிமார்ட லைசன்ஸை கேன்சல் பண்ணிடுவாங்களோ தெரியல, அதான் பொலிமார்காரன் போடலையோ தெரியல. என்ன பிரச்சனைன்னா திமுக அரசு ஏன் இப்படி எதிர்கட்சிகளை பார்த்து பயப்படுது? எடப்பாடி பழனிசாமின்ற மீட்டிங்குக்குள்ளே ஆம்புலன்ஸ் அனுப்பி இடையூறு பண்ணுறாங்க. இப்போ விஜய் மாநாட்டுக்கு போக விடாமல் பண்ணி கொண்டிருக்காங்க. ஏன் இப்படி பயப்படுறாங்க? நல்ல ஆட்சி முடிச்சிருந்தா 200 200 வெளியில் சொல்லி கொண்டு தெரிகிறாங்க. இவ்வளோ பயப்பட்டு ஒரு ஆட்சி நடத்தின அரசாங்கத்தை தமிழ்நாடு பார்த்துருக்காது. இந்த திராவிட முன்னேற்ற அரசு விஜயை பார்த்து மிகவும் பயப்படுது. விஜய் எப்படியோ தங்களது வெற்றி வாய்ப்பை பறிச்சு விடுவாரண்டு, சிலவில் விஜயே சிஎம் ஆயிடுவாரோ என்ற பயம் வேற திமுக ஆளும் அரசுக்கு இருக்கு போல அடக்கு. இப்படி விஜயை பார்த்து பயப்படுறாங்க, எடப்பாடி பழனிசாமியை பார்த்து பயப்படுறாங்க, சீமானை பார்த்து பயப்படுறாங்க. எல்லா கூட்டணி கட்சிகளும் எங்களோட இருக்குது. எல்லா கூட்டணிகளும் குறிப்பாக கொத்தடிமை மாதிரி திமுகவிலேயே ஒட்டி இருக்கிற எத்தனையோ கூட்டணிகள் இருக்காங்க. அந்த கூட்டணி கட்சிகளை வச்சுக்கொண்டு விஜய் இந்த மாநாட்டுக்கு இப்படி இடையூறு ஏற்படுத்தி விஜய் மாநாடு நடத்தக்கூடாது, மாநாட்டுக்கு வாரவர்களுக்கு இடையூறு ஏற்படுத்தி இதை தொடக்க காலத்திலேருந்தே திமுக இதை தான் செய்து கொண்டிருக்கு. இப்படி பல இடையூறுகளை வெளி கொண்டு கொண்டு இருக்கு. இந்த பயமே திமுகவுக்கு 2026ஆம் ஆண்டு தான் அவங்களுக்கு தோல்வி வந்துடும் என்ற பயத்தை கண்முன்னே காட்டிட்டு எப்படியோ மக்கள் திமுகவுக்கு நல்ல தீர்ப்பு ஒன்றை கொடுப்பாங்க. நன்றி.